ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் உள்ள குழப்பங்கள், நமக்கு அது கிடைச்சிருமா, நமக்கு இது கிடைக்குமா அப்படின்னு நினச்சி நம்மளே நம்ம வருத்திக்கிட்ட விஷயங்கள். பொதுவாக சொல்கிறேன், சிம்பிளாக சொல்லிடுறேன். நமக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ, எத்தனை பேர் தடுத்தாலும் எவ்வளவு பேர் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டாலும் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் நேர்மையாகவும் இதாகவும் உள்ள விஷயம் நமக்கு வந்து கிடைத்துவிடும். எந்த காரணத்தினாலும் யாரும் அதை நிறுத்தி வைக்க முடியாது. நம்ம அந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க அதை சொல்கிறாங்க, அவன் அதை சொல்கிறான், இவன் இதை சொல்கிறான் அப்படின்னு நினச்சி எதையுமே எதுவும் திங்க் பண்ணக்கூடாது. எல்லாரும் இந்த பூமிக்கு வாழ வந்தவர்கள் தான். அதனால் அதையெல்லாம் திங்க் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளே முன் உதாரணமாக இருந்து செய்ய கற்றுக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாழ்க்கையில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமும் கிடையாது, யாருக்கும் கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது, வசதிகளும் நிரந்தரம் கிடையாது அப்படின்னு டயலாக் சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுலேயும் வசதியாக இருக்கிறவங்க ஒரே கண்டினியூவாக வசதியாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த நேர்மையான வழியில் போயிருப்பாங்களோ அப்படின்றது ஒரு தாட் எனக்கும் உள்ளது. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.